இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, அதோடு கூட இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய மனோபாவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்களுடைய ராசிக்கு வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் இதில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பன்னிரெண்டு ராசிகள்லேயே எட்டாவதாக வரக்கூடிய ராசி தான் இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு தனித்தன்மை இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கால புருஷ லக்னத்திற்கு எட்டாவது வீடு. அந்த வகையில் பார்க்கும்போது இவங்க கிட்ட நிறைய விசேஷமான திறன்கள் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இலைமறைவு காய்வு மறைவாக செய்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமுள்ள ராசி இந்த விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லலாம். அதே மறைச்சி வச்சு ஒரு காரியம் செய்யக்கூடியதில் இந்த விருச்சிக ராசி என்பர்களை அடிச்சிக்கவே முடியாது. அதோடு கூட மற்றவங்க கிட்ட ரகசியங்களை வெளியில் வந்து சொல்லவே மாட்டாங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒருத்தரை பார்த்தாவே அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய பலம் என்ன, அவங்களுடைய பலவீனம் என்ன அப்படிங்கிறத எடை போடக்கூடியவங்களாக அந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் வலுவாக இருக்கக்கூடிய ராசி. அதனால சொத்து சுகமே இல்லைன்னா கூட அந்த சொத்து சுகத்தை பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி என்பர்களை சொல்லலாம். செவ்வாய்க்குரிய இயல்பான குணங்கள் இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவசர புத்தியும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரொம்ப தைரியமானவங்க தான், ரொம்ப துணிச்சலானவங்க தான். ஆனால் டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கக்கூடியவங்க. அந்த சுபாவம் இவங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். அதோட கூட வேகம் இவங்களுக்கு அதிகம், எதிர்பார்ப்புகளும் இவங்களுக்கு அதிகம். ஒவ்வொரு விஷயத்துலையும் துளி அளவு கூட பயப்பட மாட்டாங்க, ரொம்ப தைரியமாக இறங்குவாங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ராசின்னா இந்த விருச்சிக ராசி என்பர்களை சொல்லலாம். லக்னாதிபதி செவ்வாய் கடன், நோய், எதிரிகளுடைய விஷயங்களில் ஆறாம் அதிபதியாக இருப்பதனால பிரச்சனை எவ்வளோ வந்தாலும் அதை எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய ராசினா இந்த விருச்சிக ராசி. எதிரிகள்லாம் இவங்களை பார்த்து பயப்படுவாங்க. எதிரிக்கிட்ட எப்படி வந்து ரகசியங்களை காப்பாற்றணும், எப்படி அவங்கள வீழ்த்தணும், எப்படி அவங்கள தோற்கடிக்கணும் அப்படிங்கிறத நல்லா அறிந்து வைத்திருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்கக்கிட்ட இருக்கிற விசேஷமான குணமே அதுதான். எதையுமே போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு திறன் கொண்ட ராசி அப்படின்னாவே இந்த விருச்சிக ராசி என்பவர்களை சொல்லலாம். வைராக்கிய மனப்பான்மை இவங்களுக்கு அதிகம். இதை இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி வைராக்கியமாக பேசக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க புத்தர் குறிப்பிடுறது போல் கடந்த காலத்துலேயும் இல்லாமல் எதிர்காலத்துலேயும் வாழாமல் நிகழ்காலத்தில் வாழக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நடந்து முடிந்த விஷயத்தை பற்றி அதிகம் கவலைப்பட மாட்டாங்க, வருத்தப்பட மாட்டாங்க. நடக்க போகிற விஷயத்தை பற்றி அதிகம் கவலைப்பட மாட்டாங்க. இப்போ என்ன நடக்குது, இப்போ என்ன இருக்கோ, எவ்வளோ என்ஜாய் பண்ணுறோமோ, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அதை பற்றி தான் அதிகம் வந்து இவங்களுடைய மைண்டில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய லக்னாதிபதி மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உச்சம் பெற்ற போது நல்ல ஒரு முடிவெடுப்பாங்க. முயற்சி எல்லாமே இவங்களுக்கு வெற்றியாக அமையும். அதீத வேகம் உடையவங்க அப்படின்னு கூட இந்த விருச்சிகராசி என்பர்களை சொல்லலாம். நல்ல திறமசாலிகள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். உடல் ரீதியாக இல்லை, புத்திசாலித்தனத்தால் ரொம்ப திறமையானவங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுவரையிலும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டில் இருந்த செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி முதலே ராசியில் ஆட்சி பெற்று பலமாக அமர்ந்திருக்கிறார். அதனால் ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெற்று அமர்றது நல்ல அமைப்பு நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரியான முடிவெடுப்பீங்க, சரியான முடிவெடுக்க வைக்கும். அதனால் நல்ல ஒரு அமைப்பு இந்த காலகட்ட அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பனிரெண்டோடைய அதிபதி சுக்கிரன் நீச்சம் பெறதுனால குறித்த வேலையை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதோட கூட கவனக்குறைவாக கொஞ்சம் சவல செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். விரயங்கள் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் குறையும். வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல் வரும். வாடகை வீட்டில் இருந்தவங்களும் சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய யோகம் இருக்குது. அஷ்டமாதிபதி புதன் பன்னிரெண்டில் இருக்கிறதுனால மறைமுகமாக நிறைய யோக பலன்கள் நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதை விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் கஷ்டங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நான்காம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுடைய சுகங்களை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைப்பார்.
அகல கால் வைக்காமல் எந்த ஒரு தொழில் தொடங்க தொடங்குனீங்கனாலும் கொஞ்சம் சிறிதாக முதலீடு போட்டு தொழில் தொடங்குங்க. ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். அதோடு கூட அகல கால் வச்சிங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. உங்களுடைய தசாபத்தி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஜோதிடர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. பன்னிரெண்டில் சூரியன் இருக்கிறதுனால எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் தேவையில்லாத கருத்து விமர்சனங்கள் இதெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. புதிதாக ஏதாவது பதிவிட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பதிவிடுறது ரொம்பவும் நல்லது. கடுமையான பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கிரக அமைப்புகள் கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா கூட சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பன்னிரெண்டில் உள்ள கிரகங்களால் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைவுகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரத்த அழுத்தம், நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்கள் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகவும் சக்ஸஸாகவும் முடியும்னா முருகப்பெருமானை வழிபடுங்க. ஏன்னா நீங்களே செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால முருக வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். முடிந்தால் ஏதாவது ஒரு ஆக்ரோஷமான தெய்வத்தை வழிபடுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஞானக்காரகன் குரு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறது, அதுவும் ராசியை பார்க்கறது நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக இருந்த பிரச்சனை, போராடிக்கிட்டே இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். சமூக அந்தஸ்தும் படிப்படியாக உயரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஆரம்பிங்க, நல்ல லாபம் கிடைக்கும். அகலக்கால் வைக்கும்போது கொஞ்சம் மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அகலக்கால் வைக்கிறது நல்லது. ஒரு தொழிலை பெருசாக செய்ய போகிறீங்க அப்படின்னா கவனமாக இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். புதன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால புதிய இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதெல்லாம் வாங்கும்போது சின்ன சின்ன வில்லங்கங்கள் இருக்கா, பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குறது ரொம்பவும் நல்லது. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜீவக்காரகன் சனி வக்கரகம் அடைந்திருந்தாலும் நான்காம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு அலைச்சல் அதிகரிப்பார். வீடு, வண்டி வாகனம், நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது வாங்கும்போது அந்த பத்திரங்கள்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. தாய்வழி உறவுகளால் சின்ன சின்ன விரிசல்கள், பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. தனாதிபதி குரு சாதகமாக இருக்கிறதுனால எந்தவித நெருக்கடி வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உள்ள, திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. இழுபறியாக இருந்த வேலையை டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வித்யாகாரகன் புதன் அக்டோபர் இருபத்தி ஏழுலேருந்து நல்ல பலனை தர இடத்துல இருக்கிறார். செலவுகள் கொஞ்சம் குறையும். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். எதிரிகளுடைய தொல்லையும் கொஞ்சம் குறையும். நினைத்ததை சாதிப்பீங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. செய்கிற வேலையை கண்ணும் கருத்துமாக செஞ்சீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். ஞானக்காரகன் குரு சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜென்ம ராசிக்குள்ளே குரு இருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் டக்கு டக்குன்னு முடிவெடுக்காமல் மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களை வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்கள் நரசிம்மரை வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் கொடுக்கும். நம்பிக்கையோடு நரசிம்மர் வழிபாடை செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.